வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஒரு நடிகர் அப்படின்னா ஒரு குடும்பத்திலேருந்து வருவாங்க. ஒரு குடும்பமே நடிகர்கள் குடும்பம் அப்படின்னா அது கமலஹாசன் அவர்களோட குடும்பத்தை நம்ம சொல்லலாம். கமலஹாசன் அவர்களுடைய மூத்த சகோதரர் சாருஹாசன். அவருடைய 94வது பிறந்த தினம் இன்றைக்கி. இந்திய திரைப்பட நடிகர், இயக்குனர், தொலைக்காட்சி நடிகர், ஓய்வு பெற்ற வழக்கறிஞர். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி ஆகிய மொழி படங்களில் நடிச்சிருக்காரு. 1987ஆம் ஆண்டு தபரணா கதை அப்படின்ற ஒரு கன்னட திரைப்படத்தில் நடித்ததுக்காக சிறந்த நடிகருக்கான இந்திய அரசு திரைப்பட விருது, சிறந்த நடிகருக்கான கர்நாடக அரசு திரைப்பட விருது ஆகிய விருதுகளை பெற்றிருக்காரு. 1931ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி பரமக்குடியில் பிறந்தவர். இருப்பிடம் இப்போ பார்த்திங்கன்னா ஆழ்வார்பேட்டை, சென்னை. இவங்களோட பெற்றோர் சீனிவாசன், ராஜலக்ஷ்மி. சாருஹாசன் அவர்களுக்கு நந்தினி, சுஹாசினி, சுபாசினி அப்படின்னு மூன்று மகள்கள் இருக்காங்க. சாருஹாசன் அவர்களுக்கு 2 சகோதரர், ஒரு சகோதரி. சந்திரஹாசன், கமலஹாசன் 2 சகோதரர்கள். நளினி அப்படிங்கிற ஒரு சகோதரி இருக்காங்க. 2014ஆம் ஆண்டில் குங்குமம் இதழுக்கு எழுதிய கட்டுரையில் இவருடைய பெயர் காரணம் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக
இவருடைய தந்தை
போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவருடைய குருவாக விளங்கியவர் யாகூப் ஹசன் அப்படிங்கிற ஒரு பெரியவரோட பெயரை தான் தன்னோட 3 பிள்ளைகளுக்கும் குறிப்பிட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை சாருஹாசன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நடித்த திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா உதிரி பூக்கள், நெஞ்சத்தை கிள்ளாதே, நிழல்கள், மூன்று முகம், ராணி தேனி, அக்னி சாட்சி, மீண்டும் ஒரு காதல் கதை, விக்ரம், ராஜ மரியாதை, வேதம் புதிது, தளபதி அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. சமீபத்தில் மோகன் அவர்களோட இணைந்து ஹரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இவருடைய திரைப்பயணம் அப்படிங்கிறது நீண்ட நெடிய ஒரு பயணமாக இருக்குது. வயோதிகம் காரணமாக இப்போ அவரால் நடிக்க முடியலை. அடிக்கடி மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டும் வராரு. இருந்தாலுமே உற்சாகம் குறையாத ஒரு நபராக, எல்லாருக்கும் ஒரு தைரியம் சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கார். சுஹாசினி மணிரத்னம் இவங்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்ல போல்டு லேடி, ரொம்ப ஹார்டு ஒர்க்கர். இந்த குணம் அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்ததாக அவங்க சொல்லியிருக்காங்க.
சாருஹாசன் அவர்களுடைய மனைவி கோமளம் அம்மா. கமலஹாசன் அவர்கள் நிறைய பதிவில் சொல்லியிருப்பாங்க, அவங்க என்னோடய அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க சாருஹாசன் அவர்களுடைய மனைவி. ஒரு குடும்பத்தில் மூத்தவர் சரியான பாதையில் போனால் பின்னால் வரவங்க எல்லாருமே சரியான பாதையில் போவாங்க அப்படிங்கிறதுக்கு சாருஹாசன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வக்கீல் தொழிலில் நிறைய பொய்கள் பேச வேண்டியிருந்தது. பின்னால் அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன், உண்மையை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு பதிவில் சொல்லியிருப்பார் சாருஹாசன். மிகச்சிறந்த நிறைய குணங்கள் இவர்கிட்ட இருக்குது. எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலுமே ரொம்ப சிறப்பாக அதை வெளிக்காட்டியிருப்பார் சாருஹாசன் அவர்கள். எந்த ஒரு விஷயத்துமே பட்டுன்னு உடச்சி பேசுகிற ஒரு இயல்பு அவருடையது. அதே குணம்தான் சுஹாசினி அவர்களுக்கும். அதை அவங்க நடிக்கிற கேரக்டரில் கூட அதை வெளிப்படுத்தியிருப்பாங்க சுஹாசினி. தன்னோட குடும்பமே ஒரு வக்கீல் குடும்பம் அப்படின்னு, நானும் 30 வருஷமாக வக்கீல் தொழில் செஞ்சேன் அப்படின்னு ஒரு பதிவில் தெரியப்படுத்தியிருப்பார். தொலைக்காட்சியில் 1990களில் பார்த்திங்கன்னா என் இனிய இயந்திரா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் அதிகம் புழக்கத்தில் இல்லாத அந்த காலகட்டத்தில் ஒரு கம்ப்யூட்டரை வச்சு அந்த ஸ்டோரி போகும். அதில் சாருஹாசன் நடிச்சிருப்பார். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பசுமையான ஒரு நினைவுகளாக இருக்குது. நாங்கள் 80 கிட்ஸ் நிறைய பழைய படங்கள் பார்த்துருக்கோம். சாருஹாசன் அவர்களுடைய நடிப்பு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். குறிப்பாக வேதம் புதிதில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். அவர் ஏற்று நடிக்கிற கதாபாத்திரம் கூட ஒரு லட்சியவாதியாகவோ அல்லது ஒரு காந்தியவாதியாகவோ அந்த மாதிரியான கேரக்டர்கள் தான் அதிகமாக நடிச்சிருப்பார். ரொம்ப மென்மையான கேரக்டர்களாக அவருக்கு கிடச்சிருக்கும். ஒரு சில திரைப்படங்களில் எதிர்மறை கேரக்டரும் நடிச்சிருப்பார். எந்த ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலுமே ரொம்ப பொருந்தி போகக்கூடிய ஒரு நடிப்பு அவருடையது. சாருஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடிச்சமான திரைப்படம்?